ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Magale En Marumagale என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். அபிராமி துளசியை ரொம்ப பாராட்டி பேசி துளசி சொன்ன யோசனையால் தான் நமக்கு இப்படி ஒரு நல்ல தீர்ப்பு கிடைச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த மாலைலாம் போட்டு மரியாதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டாலும் அந்த ரெண்டு மென்டல் குரூப் இருக்குல்ல, இந்தாண்ட ஒரு மூணு பேர் அந்தாண்ட ஒரு மூணு பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் தெரியும் யாருன்னு. அவங்களோட பேர்லாம் சொன்னால் ரொம்ப லென்த்தி ஆகிடும், அதனால தான் ஷார்ட்டாக சொல்கிறேன். அதே நேரத்தில் அவங்க வந்து ரொம்பவுமே வைத்தெறிஞ்சு போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்து பரஞ்சோதி, சின்னந்தம்பி இவங்கெல்லாம் வந்து ரொம்பவுமே சந்தோஷ சக்கரை இவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படியா இவங்க சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போதே ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி பஞ்சாயம் கூட்டியிருக்காங்க, பராது கொடுத்துருக்காங்க அப்படின்னு பேசும்போது எல்லாரும் ஆளாளுக்கு எமோஷனல் ஆகுறாங்க. திடீர்னு எப்படி Nachiyar அம்மா வந்து வர முடியும், அதனால் வந்து அபிராமி கிட்ட முன்னாடியே அனுமதி வாங்கியிருக்காரு இல்லையா அப்படின்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது இப்போ தான் டக்குன்னு சொல்கிறாங்க, உங்கள் மேலே தான் பராது கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டதுமே எல்லாருக்கும் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. உங்கள் மேலே யார் பராது கொடுத்ததுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆளாளுக்கும் பேசுகிறாங்க. சின்ன தம்பியும் பேசுகிறாரு. இப்போ தான் பார்த்தா துளசியோட அப்பா சொ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க தர்மலிங்கம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ இது விஷயமா வந்து வீட்டில் எல்லாரும் மாற்றி மாற்றி பேசி ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அபிராமி நம்ம மேலே பிராது கொடுத்துருக்காங்க, ஊரில் இருக்கவங்க எல்லாரும் அங்கே கூடியிருக்காங்கன்னா அவங்கள ரொம்ப நேரம் காக்க வைக்கக்கூடாது, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரஞ்சோதி இருக்கார்ல அவர் வந்து கூப்பிட்டுக்கிட்டு இவங்க வந்து பஞ்சாயத்துக்கு கிளம்பி போகிறாங்க. வீட்டில் இருக்க ரெண்டு மூணு மூணு குரூப் இருக்காங்கல்ல, அதில் ஒரு குரூப் பார்த்தோம் எல்லாம் எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் இதான் நமக்கு சந்தர்ப்பம்னு சொல்லி துளசியை வீட்டில் விட்டுட்டே போகிறாங்க. சின்ன தம்பி இங்கே காவலுக்கு இருக்கிறாரு. இப்போ அதில் ஒரு குரூப் அங்கே பஞ்சாயத்துக்கு பேசி ஏதாவது பேசி துளசி அங்கே வர வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளானில் தான் அங்கே போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் இது சம்மந்தமாலாம் விசாரிக்கிறாங்க. இப்போ அவங்கள்ட்ட தர்மலிங்கத்துக்கிட்ட போய் பேசுகிறாங்க. அப்போ அபிராமி வந்து எதா இருந்தாலும் நம்ம வீட்டில் வச்சு பேசியிருந்துருக்கலாமே அப்படின்னு கேட்கும்போது அப்போ வந்து இந்த மாதிரி எங்கள் பொண்ணு வாழ வேண்டிய பொண்ணு உங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கிற அந்த விஷயம்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தா திடீர்னு சிவகாமி அங்கே வந்துடுறாங்க. சிவகாமி வந்து என்னெல்லாம் பேசணுமோ எல்லாத்தையும் உடச்சி பேசுகிறாங்களா பஞ்சாயத்தில். அப்போ அப்போ தான் அபிராமி சொல்கிறாங்க, சம்மந்தம் இல்லாமல் எதுக்கு இந்த பிரச்சனைக்குள்ளார மூக்கு நுழைக்கிறீங்க அப்படிங்கும்போது துளசியோட அப்பா வந்து எங்களால் உங்களை எதிர்த்து எதுவும் கேட்க முடியாது, அதனால தான் சிவகாமி அம்மா இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் நீ வந்து உன்னோட பாசம் அப்படிங்கிறனால தங்க கூண்டுக்குள்ளார போட்டு எல்லாம் வந்து உட்கார வச்சிருக்க துளசி அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாம் பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் அபிராமியால் எதுவுமே பேச முடியல, அமைதியாக இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இது சம்மந்தமாக விசாரித்து பஞ்சாயத்தில் தீர்ப்பு சொல்லணுங்கிற மாதிரி ஒரு நிர்பந்தமான ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து நிறுத்திடுறாங்க. ஆனால் துளசி தான் இங்கே இல்லை இல்லை அதனோட பார்த்தோம் அப்படின்னாக்கா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இப்போ எது எப்படினாலும் பஞ்சாயத்தில் இருக்க தலைவர்கள்லாம் எல்லாம் சேர்ந்து என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, துளசி இங்கே வர சொல்லுங்கள், துளசி என்ன முடிவு சொல்கிறாங்களோ அதான் இந்த பஞ்சாயத்தோட முடிவும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதோட பார்த்தா நாளை அப்படிங்கிற ப்ரொமோ காட்டுறாங்க. அந்த குட்டி ப்ரொமோவில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி சூப்பரான ஒரு மூமெண்ட்டை கொடுத்துட்றாங்க. அதாவது இந்த பஞ்சாயத்தை வச்சு ஒரு ஒரு மாதிரியாக இன்றைக்கான எபிசோட்டை ஓட்டிட்டாங்கன்னு வச்சுங்களேன். நாளை அப்படிங்கிற எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா துளசி வந்ததுக்கப்புறம் எல்லாம் மாறி மாறி கேள்வி கேட்குறாங்க. அதுவும் பார்த்தா சிவகாமி ரொம்ப ஆக்ரோஷமாக சரியான சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. அபிராமி அபிராமியால் எதுவுமே பேச முடியல, சூழ்நிலை கைதி அமைதியாக இருக்காங்க. இப்போ தான் பட்டாசாக நம்ம துளசி வந்து செம சூப்பராக ஒரு ஸ்பீச் கொடுக்குறாங்க. நான் வந்து எங்கள் அத்தை கூட தான் எங்கம்மா, அதாவது அபிராமி கூட தான் இருப்பேன், நான் வந்து எங்கள் அப்பா அம்மா கூட போகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனாலும் அபிராமி சொல்கிறாங்க, உன் விருப்பம் எதுவோ அதை நான் ஏற்றுக்கிறேம்மா அப்படின்னு. இப்போ இதை கேட்டதுமே எல்லாருமே பஞ்சாயத்தில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. குறிப்பாக அபிராமி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சிவகாமிக்கு அப்படியே சும்மா ஈ ஆடில் அப்படியே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. ஆனாலும் பார்த்தோம்னா துளசியோட அப்பா அம்மா ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. பஞ்சாயத்தில் இப்போ என்ன தீர்ப்பு சொல்லுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா பரஞ்சோதி எல்லாரும் அபிராமி எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க.
துளசி இந்த மாதிரி ஒரு அதிரடியாக ஒரு முடிவு சொல்கிறதா இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.